கெய்லி அப்படிங்கிற பொண்ணு அவளோட வகுப்புலயே கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய மாணவி. அவ படிக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகுப்புக்கும் கவனத்தோட திட்டமிட்டு படிக்கிறா. இந்த வருஷம் அவ படிச்ச வகுப்புகளோட எண்ணிக்கைய சி அப்படின்னு வச்சுக்கலாம். மேலும் ஒவ்வொரு வாரமும் வீட்டு பாடங்களை முடிப்பதற்கும் 2.5 மணி நேரங்களை ஒதுக்குறா. மேலும் கூடுதலா படிக்கிறதுக்கு 6.5 மணி நேரங்களை ஒதுக்குறா. அப்புறமா கடைசியா ஒரு 19 மணி நேரங்கள் வீட்டு பாடங்களை முடிக்கிறதுக்கும் அப்புறம் படிக்கிறதுக்கும் நேரம் ஒதுக்குறா. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த சமன்பாட்டுக்கு இந்த நிகழ்வு சரியா பொருந்தும் அப்படிங்கறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். சுருக்கமா சொல்லணும்னா இப்ப நாம இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு ஒரு சமன்பாட்டை உருவாக்கணும். கெய்லி ஒரு வாரத்துல மொத்தமா படிக்கவும் வீட்டு பாடங்களை எழுதவும் 19 மணி நேரத்தினை எடுத்துக்கிறா. அந்த 19 நான் இங்க எழுதுறேன். 19 சமம் இப்போ ஒவ்வொரு வாரமும் அவ 2.5 மணி நேரங்களை வீட்டு பாடங்களை மட்டும் செய்ய ஒதுக்குறா. இதோ இங்க போட்டிருக்கு இல்லையா, இதை நான் கோடிட்டு காட்டுறேன். அப்போ 2 1/2. இதுல தான் அவ வீட்டு பாடங்களை செய்வா. அப்புறமா வகுப்புகளோட எண்ணிக்கைய சி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதோ இந்த சி இருக்கிற சொற்றொடரை நான் கோடிட்டு காட்டுறேன். அப்போ 2.5 அதுக்கு பக்கத்துல பெருக்கல் சி. இத இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிய வைக்கிறதுக்கு இந்த 2 1/2 நான் அடைப்புக்குறிக்குள்ள போடுறேன். அடுத்ததா கெய்லி ஒவ்வொரு வாரமும் கூடுதலா படிக்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளவு தெரியுமா? 6.5 மணி நேரங்கள். அதாவது இந்த 6.5 மணி நேரங்களை அவ அவளோட எல்லா வகுப்புகளை படிக்கிறதுக்கும் எடுத்துக்கிறா. அதனால எத்தனை வகுப்புகள் அப்படிங்கிறது இங்க முக்கியம் கிடையாது. இதை நான் கோடிட்டும் காட்டுறேன். அப்போ இங்க கூட்டல் 6 1/2. இது அவ கூடுதலா படிச்ச நேரம். அதத்தான் நான் கீழே ரீடிங் அப்படின்னு எழுதியிருக்கேன்.
இந்த கூட்டலை நான் ஏன் போட்டேன் தெரியுமா? அதாவது இந்த 6 1/2 அப்படிங்கிறது கூடுதல் நேரம். அவ கூடுதலா நேரத்தை ஒதுக்கி இருக்கா. அதனால தான் 6 1/2 மணி நேரங்களை 2 1/2 பெருக்கல் சியோட கூட்டுறோம். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு சமன்பாடு கிடைச்சிடுச்சு. இத நம்மளோட விடைகளோட சரி பார்க்கலாம். இப்போ நம்மளோட முதல் விடையில 2 1/2 சி இருக்கு. ஆனா நம்மளோட விடையில கூட்டல் இருக்கு, இங்க கழித்தல் இருக்கு. அதனால இது சரியான விடை கிடையாது. இப்ப நாம ரெண்டாவது விடையை எடுத்துக்கிட்டா 2 1/2 சி இங்க இருக்கு. அப்புறம் 6 1/2 அதுவும் இங்க இருக்கு. அப்படின்னா இந்த விடையும் நாம கண்டுபிடிச்ச விடையும் ஒண்ணுதான். இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? இந்த 19 நான் முன்னாடி போட்டு இருக்கேன், அவங்க பின்னாடி போட்டு இருக்காங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதான் இல்லையா? அதனால ரெண்டாவது தான் சரியான விடை. இப்போ மூணாவது விடைய பார்த்தீங்கன்னா 6 1/2 சி. இது தப்பு இல்லையா? 2 1/2 சி தானே வரணும். அதனால இது தப்பு. நாலாவதை எடுத்துக்கிட்டா கூட 6 1/2 சின்னு இருக்கு. இதுவும் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தவறான விடை தான்.